என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, எதுவும் கறி மீன் இருக்கா இல்ல என்ன?
இல்லப்பா, இன்னைக்கு காயெல்லாம் போட்டு முட்டை போட்டு குழம்பு வைக்க போறோம்.
ஆ, முட்டை குழம்பாமா?
ஆமாப்பா.
ஓ, அதுக்குதான் காய்கறிலாம் எடுத்து வச்சிருக்கீங்களோ?
ஆமா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல என்ன குழம்பு வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தா, சரி காய் போட்டு முட்டை போட்டு வைக்கலாம்னு முட்டை போட்டு வைக்க போறப்பா.
ஆ ஆ. சரிம்மா சரிம்மா. சரி, இப்ப காயெல்லாம் நீங்க வெட்டி கட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். என்னம்மா காய்கறி எல்லாம் வேகமா கட் பண்ணி முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
ஆமாப்பா, காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டேன். எங்கே போறேன்னு சொன்னீங்க, எங்கேப்பா?
இந்த டிஎன்பிஎஸ்சி வீடியோ எல்லாம் நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம்லம்மா, அதுல கணக்கு வீடியோல ஒருத்தங்க டவுட் கேட்டாங்க, அது சொல்லி கொடுக்க போனோமா.
ஆ ஆ சரிப்பா, நாலு பேருக்கு சொல்லி கொடுத்தா நல்லதானப்பா, அவங்களும் கத்துக்குவாங்க, நம்மளுக்கும் கத்த மாதிரி இருக்கும்லப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா.
கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு குழம்பு வைக்க போறப்பா.
ம். அதான் முள்ளங்கி கூட வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, முள்ளங்கியும் வச்சிருக்கேன்.
ஓ,
முட்டை போட்டு குழம்பு வைக்க போறப்பா. இப்ப வந்து வெங்காயம் தக்காளி வதக்க போறப்பா.
வெங்காயம் தக்காளி வதக்குறீங்களா?
ஆமா, இந்தா அடுப்பு பத்த வைக்க போறேன்.
சரி சரிங்கம்மா. ஆ
என்ன ஊத்துறப்பா?
ஆ, ஊத்துங்கம்மா ஊத்துங்கம்மா. தக்காளி வெங்காயம்.
முதல்ல வெந்தயத்தை போடுறோம்.
ஆ. ஓ, நமக்கு சமைக்க தெரிஞ்சாதானே எதை முதல்ல போடணும்னு தெரியும். சரி சரி.
வெந்தயம் போட்டு அடுத்தது கடுகு போடுறோம்.
ம். கடுகு.
ஆமா, அடுத்தது மிளகு போடுறோம்.
ம். மிளகு. எதுலயுமே மிளகு விடுறது இல்லை போல இருக்கு, எல்லாத்துலயும் போட்டுறது.
அது போட்டாது. ஆமா, அடுத்தது
ஆ. ம்.
சோம்பு போடுறோம். அடுத்தது சீரகம்.
சீரகம்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வரையில வெங்காயம் தக்காளி அதுல கொட்டணும்.
ம் ம் ம்.
நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி அதுல கொட்டணும்.
நாம எப்பவுமே வந்து இந்த மசாலா பொருட்கள், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் ஒன்னா போட்டு வதக்கி அதை ஆற வச்சு அரைச்சி தான் குழம்பு வைக்கிறது பழக்கம். அரைக்காம வச்சா அது நல்லாவே இருக்கிறது இல்லை. அதனால பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் இந்த மாதிரி அரைச்சு வச்சு சாப்பிடுங்க, செமையா இருக்கும்.
ஆமாப்பா, இதுல எல்லாம் போட்டு பொருள் எல்லாம் போட்டுருக்கோம்ல, அதனால வதக்கி வச்சா சூப்பரா இருக்கும்.
ம்
இதை வதக்கி ஆறணும்.
ம்.
ஆற வச்சுதான் மிக்சியில போட்டு அடிக்கணும்.
சரிங்கம்மா.
நம்மகிட்ட ஆட்டுக்கல்லாம் இல்ல போட்டு ஆட்டுறதுக்கு.
ஆமாம்மா, ஆட்டுக்கல் இருந்துச்சுன்னா சூடாவே கூட அரைச்சிடலாமா.
அதுல ஆமா, இது அதனால ஆற வச்சு அரைக்கணும்.
மிக்சியில சூடா போட்டு அரைக்க முடியாது. ம். நல்லா வதங்கி.
வதங்கி வருது, நல்ல வாசனையா இருக்குல்ல.
ஆ, ஆமாம்மா நல்லா இருக்கு.
எல்லா பொருள் எல்லாம் போடவும் நல்ல வாசனையா இருக்குது.
ம்.
அது குழம்பும் நல்லா டேஸ்டா இருக்கும்.
ம் ம்.
அது முட்டை போடுறோம்ல, காயில முட்டை போடுறோம்ல.
ஆமாம்மா. சரிம்மா, அந்த சுவாரஸ்யத்தை இப்பவே நான் கேட்டுறேன். ஏன்னா எனக்கு இப்பவே கேட்கணும் போலதான் இருக்கு. முட்டை வந்து முழுசாவாமா போடுவீங்க?
இல்லப்பா, முட்டை உடச்சு ஊத்தணும்.
அட உடைச்சு ஊத்தி தான் வைக்க போறீங்களா?
ஆமா.
சரி சரிம்மா, உடைச்சு ஊத்துனாதான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அதான் கேட்டேன். சில பேரு முட்டைய அவிச்சு அப்படியே குழம்புல முழுசா போடுறாங்களா, அது உள்ளுக்கு சாருமா சாராதான்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம்.
நம்ம வைக்கிற இந்த உடைச்சு ஊத்தி வைக்கிறது நல்லா சார்ந்து போய் சூப்பரா இருக்கும், அதான் கேட்டேன்.
ஆமாப்பா, உடச்சு ஊத்திக்கிறதுனால இதெல்லாம் போய் மிளகாத்தூள் இதெல்லாம் போய் சாருது இல்ல, எண்ணெய் எல்லாம் சாரும்.
ஆமாம்மா.
அப்பதான் அது சாப்பிடுறதுக்கு நல்லாவும் இருக்கும்.
ம்
குழம்பும் நல்லா திக்கா வரும், வாடையாவும் இருக்கும்.
ம் ம் ம்.
முழுசா அவிச்சு போட்டா அந்த வாடை வராது.
ஓ சரி சரிங்கம்மா.
உடச்சு ஊத்துனாதான் முட்டை குழம்பு வாசனையாவும் இருக்கும்.
ம்
வதங்கிருச்சு.
ம்.
நம்ம எடுத்து ஆற வச்சு அப்புறம் தான் அரைக்கணும்.
கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம அரைக்கணும் என்னம்மா?
ஆமா,
அரைச்சாதான் வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா, அப்ப கொண்டு போய் ஆற வச்சுட்டு வாங்க.
ஆ ஆ சரி.
நம்ம வந்து அரைச்சிட்டு அப்புறமா குழம்ப இது பண்ணுவோம். இப்ப வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம், அரைக்கிறதுக்கு தயார் பண்றோம்.
ஆமாப்பா, அரைக்க போறோம்ப்பா.
ம் ம் ம்.
ஆறிட்டு அரைக்க போறோம். அரைச்சிட்டு தான் குழம்பு வைக்க போறோம். காப்பி தராப்பா, இதை அரைச்சிட்டு தரப்பா. ஆனா குழம்பு வைக்க லேட் ஆகும்ல, அதனால நீ காப்பி குடி, அதுக்குள்ளேயும் நான் குழம்பு வச்சிடுறேன்.
அரைச்சாச்சா?
அரைச்சாச்சுப்பா.
சூப்பர்.
சட்டி வச்சுட்டப்பா.
ஆ சரிங்கம்மா, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
இந்த ஆன் பண்றேன். சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊத்துவோம்.
ம். இது குழம்பு வைக்கிறதுக்கான எண்ணெய் இல்ல?
எண்ணெய் எண்ணெய் ஆமா ஆமா, கொஞ்சம் விட்டா போதும்.
ம்.
ஏன்னா முதல்ல
ஆமா ஆமா, வதக்கையில நீங்க நிறைய விட்டுட்டீங்க.
அதனால இப்ப கொஞ்சம் விட்டா போதும்.
ஆ
எண்ணெயும் ஜாஸ்தி சேர்க்க கூடாதுல்ல, அதனால
ஆமா ஆமா, எல்லாமே வந்து ஒரு அளவுதாம்மா. அதிகமாலாம் சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் கொலஸ்ட்ரால்லாம் வரும்.
ஆமா, அதனால கம்மியா ஊத்தி
ஆரோக்கியமாவும் இருக்கணும், அதிகமாவும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ம்
இப்ப கடுகு பொரிஞ்சிச்சு.
ம். அதான் சவுண்ட் சூப்பரா கேக்குதே.
கடுகு பொரிஞ்சிச்சு. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருந்தோம்ல மசாலாலாம்,
ஆமா, அந்த மசாலா வந்து அதுல அப்படியே போட்டு புளி பண்ண போறீங்களோ?
ஆமா, புளி கட்டது மசாலா எல்லாம் ஒன்னா வச்சு ஊத்தோம்.
ம். இந்த புளி கரைச்சதுலயே வந்து அம்மா உப்பையும் சேர்த்து தான் கரைச்சிருக்காங்க. அதனால என்னடா உப்பு போடாம இருக்காங்களேன்னு பாக்காதீங்க.
ஆமா,
எல்லாம் சேர்த்து பண்ணி சூப்பரா. ஆஹா, ஏதோ ஒரு நல்ல நறுமணம் வருது, சூப்பரா இருக்கு.
போட்டாச்சு, ஊத்தியாச்சியா. இப்ப காயெல்லாம் அரைஞ்சு வச்சிருக்க காயெல்லாம் எல்லா காயும் போட போறேன். கத்திரிக்காய்,
முதல்ல காட்டுனீங்க கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி கிழங்கு.
முருங்கைக்காய், ஆமா, எல்லாத்தையும் போடுறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
எல்லாமே போட்டு இந்த முட்டையை போட்டு பண்ணும்போது வந்து நல்லா ஒரு டேஸ்ட் எல்லாத்துலயும் சார்ந்து நல்லா இருக்கும்.
ஆமா,
சாப்பாட்டுக்கு நம்ம வந்து சாப்பிடலாம், இட்லி தோசை அந்த மாதிரி எதுக்குனாலும் ஊற்றி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். நல்லா டேஸ்ட்டு அந்த அளவுக்கு நல்லா வரும். ஏன்னா அம்மா வந்து சொல்லிட்டாங்க,
குழம்பு வச்சாச்சுப்பா. இந்த மாதிரி கொதிக்க வேண்டியதுதான். காயெல்லாம் போட்டாச்சு.
குழம்பா கூட்டி வச்சுட்டோம், காயும் போட்டாச்சு, காய் வேக வேண்டியதான், குழம்பு கொதிக்க வேண்டியதான்.
ஆமா, போட்டாச்சு. ஆமா
ஓ, கொதிச்சு வர அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம முட்டையை உடைச்சு ஊத்தணுமோ?
ஆமா ஆமா, நல்லா கொதிக்கணும். குழம்பு கொஞ்சம் சுண்டணும்.
சரி சரி சரி. ஆமா, காயெல்லாம் வெந்துட்டு அதுக்கப்புறமா குழம்பு சுண்டி வரணும் நல்லா.
வெந்துட்டு ஆமா, அப்பதான் முட்டை ஊத்துனாக்கா நல்லா இருக்கும்.
அதாவது குழம்பு இறக்க போற அந்த பக்குவத்துக்கு கொண்டுட்டு வந்துடணும்.
ஆமா.
அப்புறம் தான் முட்டையை உடைச்சு ஊத்தணும் இல்லம்மா?
ஆமா.
ஓ சரிங்க சரிங்கம்மா. குழம்பு நல்லா வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கு, வெந்துகிட்டு இருக்கு காயெல்லாம்.
ம்.
சரிம்மா, எப்பம்மா கொதிக்கும் இது?
கொஞ்ச நேரம் ஆகும் இல்லையா, காயெல்லாம் வேகணும்ல. அதனால அம்மா கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரிங்கம்மா, நல்லா கிண்டுங்க.
ஆ கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
சரி கொதிக்கட்டும். ஆமா, கொதிச்சு நல்லா சுண்டி வரையில தான் நம்ம வந்து இது பண்ணணும் முட்டையை ஊத்த.
முட்டை ஊத்தணும்.
சரி, முட்டையை போய் எடுத்துக்கிட்டு வந்துருவோமா?
எடுத்துட்டு வருவோம், எடுத்துட்டு வரோம்.
சரிம்மா, அந்த போய் நான் எடுத்துட்டு வரேன்.
ம், எடுத்துட்டு வரேன்.
இந்தாங்கம்மா முட்டையை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
சரிப்பா, குழம்பு கொதிக்கட்டுப்பா.
சரிங்கம்மா, குழம்பு கொதிச்சு வரையில அப்படியே உடச்சி ஊத்துனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா.
சரி, வெயிட் பண்ணுவோம்.
ம்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. இப்ப வந்து என்னம்மா முட்டையை ஊத்த போறோம்?
ஆமா, காய் வெந்துருச்சு, முட்டை ஊத்த போறோம்.
சரிம்மா. ம் ம் ஆவி நல்லா போகுதுல?
ஆ.
ம் சரி சரி, அப்படியே முட்டை ஒண்ணு ஒண்ணா உடச்சு ஊத்துங்க.
ம்.
இதை உடச்சு ஊத்திட்டு கொஞ்ச நேரம் இருக்கணுமோ?
ஆமா.
அம்மா நல்லா அழகா உடச்சு ஊத்துறாங்க. உடையாம ஊத்தணும், நல்லா இருக்கும் அப்பதான்.
ம்.
எத்தனை? அஞ்சா?
5.
அஞ்சுமே போறீங்களா?
ஆமா.
அப்படியே சூப்பர். நான் எடுத்து வந்து கொடுத்தது எல்லாத்தையுமே போடுறாங்க. அந்த வெந்து வர்ற அந்த குட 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 குடக்கு சவுண்ட் நல்லா கேக்குது.
ம்.
உங்களுக்கு கேக்குதா?
ஆ,
ஆனா பாக்குறவங்களுக்கு கேக்குமான்னு தெரியல, நமக்கு கேக்குது.
கேட்கும்.
எல்லாம் ஊத்தியாச்சா?
ஊத்தியாச்சு.
இப்ப இது கிண்டி விட்டா நல்லா.
இல்ல இல்ல, கிண்டக்கூடாது, அப்படியே இருக்கணும்.
சரி சரி. ஏன்னா ஆமா, கிண்டி விட்டீங்கன்னா அப்படியே கரைஞ்சு ஓடி போயிரும்ல.
ம். ம்.
முட்டை ஊட்டியாச்சுங்க.
ஆ.
கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் இருந்தா தான் குழம்பு நல்லா இருக்கும்.
கொதிக்குது கொதிக்குது. ம்.
நல்லா கொதிச்சு ஆவி வந்துகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தான் கிண்டி விடணும். ஏன்னா முட்டை போட்ட உடனே கிண்டி விட்டா அது கலகலன்னு ஓடிடும், முட்டை முழுசா வராது.
ம்.
அதனாலதான் கொஞ்சம் நேரம் கழிச்சு கிண்டி விட்டா தான் முட்டை முழுசா வரும். பாத்தீங்களா? முட்டை முழுசா இருக்கு பாத்தீங்களா?
ம்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ம். ம்.
அது மாதிரிதான் இருக்கணும். முழுசா இருக்கு பாத்தீங்களா?
சூப்பர்.
குழம்பு கொதிச்சிருச்சுப்பா நல்லா.
ம்.
முட்டையும் நல்லா வெந்து போச்சு.
ம்.
இனிமேல் குழம்ப இறக்க போறோம்.
அது எப்படி புடக்கு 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 புடக்குன்னு கேக்குது சவுண்டு. கோழி குஞ்சு முட்டைக்குள்ள இருந்து புடக்கு புடக்குன்னு தட்டும்ல, அந்த மாதிரி சவுண்டு குழம்புல கொதிக்கிறது.
கோழி குஞ்சு சவுண்ட், கோழி குஞ்சு சவுண்ட் இல்ல?
ஆமா, அந்த முட்டையை உடைக்கும்ல டக் டக்குன்னு, அந்த மாதிரியே சூப்பரா இருக்கு குழம்பு.
அது மாதிரி சூப்பரா இருக்கு.
ம். சரி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
சரி போய் கையெல்லாம் கழுவிட்டு வரேன், அப்பாவை கூப்பிடுறேன்.
அப்பா கூப்பிட்டு, அப்பா கூப்பிட்டு.
சரிம்மா வாங்க போய் அப்படியே சூப்பரா சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
வாங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அம்மா அப்பா உட்காந்துட்டாங்க சாப்பிட.
சூடா இருக்குப்பா.
ம்.
எல்லா சாப்பாடு குழம்பெல்லாம் சூடா இருக்கு, கை வைக்க முடியல.
ஆமா சாப்பாடு. ஆமா கொதிக்க கொதிக்க இருந்துச்சுல்ல.
ஆமா, சூடு சூடு பயங்கரமா இருக்கு.
இன்னைக்கு அப்பா தான் அடுப்பு பக்கமே வரல.
அப்பா வரல.
ம்.
அப்பா டிவி பாத்துக்கிட்டே இருந்துட்டாரு.
இருந்துட்டாரு. ஒருவேளை இன்னும் வேற எதுவும் ஸ்பெஷலா நமக்கு அப்புறமா செஞ்சு காட்டுவாரோ என்னமோ.
அதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டாரு.
ம்.
சூடா இருக்கு ரொம்ப.
ஆறட்டும் ஆறட்டும். அந்த சூடோட சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
எப்படிக்கா இருக்கு சாப்பாடு? குழம்பு சூப்பரா இருக்கா?
குழம்பு நல்லா ருசியாக இருக்கு. நல்லா மணமாக இருக்குது, ருசியாக இருக்குது.
சூப்பரா இருக்கா?
வதக்கி வச்சாலும் இது குழம்பு அது ஒரு டேஸ்ட் தான்.
ஆ.
ஆமா ஆமா.
ஆமாப்பா, அதுக்குதான் நம்ம எப்பவுமே வதக்கி வச்சு வைக்கிறது நல்லா இருக்குன்னு தான் அப்படி வைக்கிறது.
அதில் முட்டையெல்லாம் போட்டு இது பண்ண உடனே குழம்பு நல்லா திக்கா குருமா மாதிரி.
ம். ஆமா, நாங்க கொதிக்கும் போதே வந்து காட்டினோம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு குழம்பு, சூப்பரா இருக்கு.
ம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்காமா?
காயெல்லாம் நல்லா வந்துருச்சு.
ம்.
முள்ளங்கி எல்லாம் நல்லா இருக்கு.
நீங்களும் இதே மாதிரி வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு நம்ம வீடியோஸ் பார்த்து சமைச்சு எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணாம இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. நிறைய பேருக்கு வந்து நம்ம வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல்ல இருக்க எல்லா வீடியோக்கும் லைக் கொடுத்துக்குங்க. சரிங்க, நாங்க இன்னொரு ஒரு சமையல் வீடியோல அம்மா அப்பாவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, எதுவும் கறி மீன் இருக்கா இல்ல என்ன?
இல்லப்பா, இன்னைக்கு இந்த காயெல்லாம் போட்டு முட்டை போட்டு குழம்பு வைக்க போறோம்.
முட்டை குழம்பாமா?
ஆமாப்பா.
ஓ, அதுக்குதான் காய்கறிலாம் எடுத்து வச்சிருக்கீங்களோ?
ஆமா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன குழம்பு வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தா சரி காய் போட்டு முட்டை போட்டு வைக்கலாம்னு முட்டை போட்டு வைக்க பாருப்பா.
ம் ம் சரிம்மா சரிம்மா. சரி, இப்ப காயெல்லாம் நீங்க வெட்டி கட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். என்னம்மா காய்கறி எல்லாம் வேகமா கட் பண்ணி முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
ஆமாப்பா, காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டேன். எங்கே போறேன்னு சொன்னீங்க, எங்கப்பா?
இந்த டிஎன்பிஎஸ்சி வீடியோ எல்லாம் நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம்லம்மா, அதுல கணக்கு வீடியோல ஒருத்தங்க டவுட் கேட்டாங்க, அதை சொல்லி கொடுக்க போனோமா.
ஆ ஆ சரிப்பா, 4 பேருக்கு சொல்லி கொடுத்தா நல்லதானப்பா, அவங்களும் கத்துக்குவாங்க, நம்மளுக்கும் கத்த மாதிரி இருக்கும்லப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா.
கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு குழம்பு வைக்க போறப்பா.
ம் அதான் முள்ளங்கி கூட வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, முள்ளங்கியும் வச்சிருக்கேன்.
ஓ,
முட்டை போட்டு குழம்பு வைக்க போறப்பா. இப்ப வந்து வெங்காயம் தக்காளி வதக்க போறப்பா.
வெங்காயம் தக்காளி வதக்குறீங்களா?
ஆமா, இந்தா அடுப்பு பத்த வைக்க போறேன்.
சரி சரிங்கம்மா. ஆ
என்ன ஊத்துறப்பா?
ஆ ஊத்துங்கம்மா ஊத்துங்கம்மா. தக்காளி வெங்காயம்.
முதல்ல வெந்தயத்தை போடுறோம்.
ஆ. ஓ, நமக்கு சமைக்க தெரிஞ்சாதானே எதை முதல்ல போடணும்னு தெரியும். சரி சரி.
வெந்தயம் போட்டு அடுத்தது கடுகு போடுறோம்.
ம் கடுகு.
ஆமா, அடுத்தது மிளகு போடுறோம்.
ம் மிளகு. எதுலயுமே மிளகு விடுறது இல்லை போட்டிருக்கு, எல்லாத்துலயும் போட்டுறது.
அது போட்டாது. ஆமா, அடுத்தது
ஆ ம்
சோம்பு போடுறோம். அடுத்தது சீரகம்.
சீரகம்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வரையில வெங்காயம் தக்காளி அதுல கொட்டணும்.
ம் ம் ம்
நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி அதுல போட்டோம்.
நாம எப்பவுமே வந்து இந்த மசாலா பொருட்கள், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் ஒன்னா போட்டு வதக்கி அதை ஆற வச்சு அரைச்சி தான் குழம்பு வைக்கிறது பழக்கம். அரைக்காம வச்சா அது நல்லாவே இருக்கிறது இல்லை. அதனால பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் இந்த மாதிரி அரைச்சு வச்சு சாப்பிடுங்க, செமையா இருக்கும்.
ஆமாப்பா, இதுல எல்லாம் போட்டு பொருள் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால வதக்கி வச்சா சூப்பரா இருக்கும்.
ம்
இந்த வதக்கி ஆறணும், ஆற வச்சுதான் மிக்சியில போட்டு அடிக்கணும்.
ம் சரிங்கம்மா.
நம்மகிட்ட ஆட்டுகள் எல்லாம் இல்ல, போட்டு ஆட்டுறதுக்கு.
ஆமாம்மா, ஆட்டுக்கல் இருந்துச்சுன்னா சூடாவே கூட அரைச்சிடலாமா.
அதுல ஆமா, இது அதனால ஆற வச்சு அரைக்கணும்.
மிக்சியில சூடா போட்டு அரைக்க முடியாது. ம் நல்லா வதங்கி.
வதங்கி வத்து நல்ல வாசனையா இருக்குல்ல,
ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கு.
எல்லா பொருள் எல்லாம் போடவும் நல்ல வாசனையா இருக்குது.
ம்.
அந்த குழம்பும் நல்லா டேஸ்டா இருக்கும்.